எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெல்லிக்காயில் ஒரு பச்சடி. அதாவது நெல்லிக்காயை ஊறுகாயில் ஒரு வகை தான் இது. இது ஹைதராபாத்தில், அதாவது ஆந்திராவில் இது வந்து ரொம்ப ஃபேமஸ். டேஸ்ட்டு வந்து சூப்பர் தான் போங்க. நான் முத முதல்ல இதை வந்து கற்றுக்கிட்டு செய்யும்போது எனக்கு இந்த டேஸ்ட்டை வந்து மறக்கவே முடியல. நெல்லிக்காய் கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கிற நேரத்தில் ஆர்கானிக்காக கிடைச்சதுன்னா இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் கட்டாயமாக செய்கிறது வழக்கம். இந்த ஊறுகாய் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆவக்காய் மாங்காய் ஊறுகாய் எப்படியோ அதே மாதிரி இந்த நெல்லிக்காய் ஆவக்காயும் சூப்பர். நீங்கள் இதை செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு ஒரு கப்பு அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதாவது இது வந்து ஒரு நூற்றம்பது எம்எல் இருக்கிற அளவுக்கு எடுத்து ஊற்றிருக்கேன். அதோட ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெள்ளைப்பூடு, ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சியும் எடுத்திருக்கேன். இந்த இஞ்சியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கிட்டு நீங்கள் இன்னும் பொடியாக கூட நறுக்கணும்னு நறுக்கிக்கலாம். அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். என் இஞ்சி வந்து நல்லா வேகணும் எண்ணெயிலேயே. அந்த மாதிரி அந்த பாருங்கள் கலர் மாறி வரணும் நல்லா. அந்த அளவுக்கு நல்லா வதக்குறோம். இப்போ இஞ்சியும் நல்லெண்ணெயும் சேர்ந்து வாசனை கமகமன்னு வரும். நல்லா வதக்குறோம். கை விடாமல் வதக்கணும், கருகிடக்கூடாது. ஒரு பக்கமாக இருந்துச்சுன்னா கருகிரும். அதுக்குன்னு ரொம்ப வத்தலாகவும் ஆயிடக்கூடாது. அதை எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு மிக்சியில் அரைக்க போகிறோம், அதனால் மிக்சியில் எடுத்து ஆற வச்சுட்டேன். இப்போ துருவி வச்சுருந்த அரை கிலோ நெல்லிக்காய், இது வந்து சுமாராக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது இருபத்தி ரெண்டு நெல்லிக்காய் வரைக்கும் சைஸை பொறுத்து வரும். அதை வந்து நல்லா துருவி வச்சுருந்தேன். முழுசாகவும் நீங்கள் வதக்கலாம். முது முழுசாக வதக்கினா க கொட்டையெல்லாம் உள்ளே இருக்கும். ரெண்டு தடவையாக வதக்க வேண்டியிருக்கும். துருவிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக நல்லா வதங்கிரும். இப்போ நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. வெந்துருச்சான்னு பாருங்கள். கொஞ்சம் எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கூட வதங்கிறதுக்கு கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். திருப்பியும் நம்ம எண்ணெய் சேர்ப்போம். இப்போ வதங்கிறதுக்கு, நெல்லிக்காய் வதங்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். நல்லா வதங்கினதை வெந்துருச்சான்னு பார்த்துட்டு ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சிடுறோம். அரை கிலோ நெல்லிக்காய் இது எடுத்துருக்குறோம்.
கொஞ்சம் கை விட்டிங்கனாலும் கலர் மாறிடும். இப்போ நூறு கிராம் வெள்ளைப்பூடை தோலோட அந்த மேலே இருக்கிற இதை மட்டும் எடுத்துட்டு, தோலோடைய தோல் வேண்டான்னு நினைக்கிறவங்க தோல் எடுத்துக்கோங்க. அதோட இந்த இஞ்சிக்கும் வெள்ளைப்பூடுக்கும் தகுந்த அளவுக்கு உப்பு போட்டு அரைச்சிக்கணும். அப்புறம் ஆறுன நெல்லிக்காயை தனியாக மிக்சியில் எடுத்துக்கிறோம். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஆறி இருக்கிற நெல்லிக்காயை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த நெல்லிக்காய்க்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டேன். முதல்ல இஞ்சிக்கும் வெள்ளைப்பூடுக்கும் தனியாக உப்பு போட்டேன், இதுக்கும் தனியாக உப்பு போட்டாச்சு. இதை வந்து நல்லா விட்டு விட்டு இயக்கி ரொம்ப கூழாயிடக்கூடாது. இப்போ சின்ன மிக்சியில் வெள்ளைப்பூடு இஞ்சியும் உப்பும் அரைச்சிருக்கோம். பெரிய மிக்சியில் நெல்லிக்காய் வதக்கினதை அரைச்சிருக்கோம். இப்போ திருப்பி ஒரு நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் போட்டு கடுகு பொரிச்சாச்சு. கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு வெங்காயம் வெந்தயம் சாரி வெந்தயம் அதையும் நல்லா பொரிச்சுக்கணும். கடுகு அளவுக்கு வெந்தயம் போட வேண்டாம், கசப்பாயிரும். கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு ஒரு பத்து பத்து வெள்ளைப்பூடு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு மிளகாய் வத்தல், இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு. பெருங்காயம் பெருங்காயம் வந்து கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கேன். மஞ்சப்பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம கிண்டி விடுறோம். கிண்டி விட்டதுக்கப்புறமேலு நெல்லிக்காய் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கிறோம். லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டேன். பாருங்கள், அதில் தண்ணி கிண்ணி விடாதனால உதிரி உதிரியாக இருக்குது நெல்லிக்காய். தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. இது ஊ ஊறுகாயை சேர்ந்தது தான், ஊறுகாயே தான் இது. இதை பச்சடின்னு சொல்லுவாங்க ஆந்திராவில். இதை நெல்லிக்காய் ஆவக்காய் பச்சடின்னு சொல்கிறது வழக்கம். இது வந்து ஹைதராபாத்தில் கோ கோதாவரி மாவட்டம் அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இந்த ஊறுகாய் இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விடுறோம் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து. சின்ன மிக்சியில் இஞ்சி வதக்கின இஞ்சியும் பச்சையாக வெள்ளைப்பூடு தோலோடையும் நம்ம உப்போடு சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம், அதையும் இப்போ சேர்த்துட்டோம். கொஞ்சமாக மிக்சியை கழுவி இந்த வெள்ளைப்பூடு இதை மட்டும் அந்த மிக்சியை மட்டும் கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். பெரிய மிக்சியை கழுவி நான் தண்ணி ஊற்றலை. இந்த வெள்ளைப்பூடு இஞ்சியில் மட்டும் இருக்கிற தண்ணியை எடுத்து கொஞ்சமாக ஊற்றிட்டேன். ஊற்றி லோ ஃப்ளேம்லேயே வச்சு அந்த தண்ணி இஞ்சி வரணும், இல்லைன்னா ஊறுகாய் கெட்டு போயிடும். நல்லா பெரட்டி பெரட்டி கொடுக்கணும்.
எல்லா இடமும் இஞ்சியும் வெள்ளைப்பூடும் கலக்கணும். இப்போ எண்ணெய் பத்தலைங்கிறதுனால கொஞ்சம் ஊறுகாயை ஓரம் கட்டிட்டு சேர்த்து எண்ணெயை சேர்த்துட்டேன். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு அரை கிலோ நெல்லிக்காய்னா உங்களுக்கு வந்து ஒரு அரை கப்பு மிளகாப்பொடி தேவைப்படும். ஆனால் கார மிளகாப்பொடியோட காரத்தையும் நெல்லிக்காயோட புளிப்பையும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் மிளகாப்பொடி சேர்த்துட்டு தேவைப்பட்டால் திருப்பி கூட நீங்கள் சேர்க்கலாம். உப்பும் இதுவும் இறக்குறதுக்குள்ளே டேஸ்ட் பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். நிறையா போட்டுட்டிங்கன்னா சாப்பிட முடியாமல் போயிடும். அதனால் கவனமாக பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பெரட்டி விட்டு சேர்த்துட்றோம். கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கணும், இனிப்பு. அதோட இதுக்கு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி வெல்லம் இதில், ஏன்னா பச்சையாக வெள்ளைப்பூடெல்லாம் போட்டிருக்கோம். இது ஒன்று ஒரு ஆறு மாதம் வரைக்கும் ஒன்றுமே கெட்டு போகாது இந்த நெல்லிக்காய் ஆவக்காய். வெல்லமும் கொஞ்சம் போட்டிருக்கோம். வெல்லம் போட்டதுனால வெ வெல்லம் வந்து நல்லா இளகி கொடுக்கும். இந்த ஊறுகாய்க்கு வந்து ஒரு பளபளப்பும் கொடுக்கும். இது ப்ரிசர்வேட்டிவாக வேறு இந்த ஊறுகாயை பாதுகாப்பாக வச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த வெல்லம் இளகுனதுனால முதல்ல இருந்தது ட்ரையாக ஒரு மாதிரி தெரிஞ்சது. இப்போ கொஞ்சம் நல்லா கொல கொலன்னு நம்ம இதெல்லாம் பூரணம்லாம் செய்வோம்ல கொழுக்கட்டைக்கு, அது மாதிரி வரும். இப்போ நம்ம யூஸ்வலாக எப்போவுமே கடுகு வெந்தய பொடி போடுவோம் இல்லையா, அது ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் பொடிச்சு வச்சுருக்கிறது. நான் எப்போவுமே உங்களுக்கு தெரியும் பொடிச்சு ரெடியாகவே இருக்கும். அந்த பொடியும் போட்டுட்டேன். வீடு கமகமன்னு இருக்குங்க, இது அவ்வளோ வாசனை. இதை வந்து வெறும் வெள்ளை சாதத்தில் கொஞ்சம் போல் எண்ணெயோ நெய்யோ விட்டு போட்டு சாப்பிட்டாலும் கபகபன்னு இறங்கும். தயிர் சாதத்துக்கு இட்லி தோசைக்கும் சூப்பர் காம்பினேஷன். நல்லா நல்லா வதங்கிருச்சு. அங்கே பாருங்கள், எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குமே தவிர ரொம்ப நாள் நம்ம வெளியவே வச்சுக்கலாம். ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது, கலர் கிடையாது. ஆனாலும் நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்கும். எவ்வளோ நாள்னாலும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். தொக் நெல்லிக்காய்னால எல்லாருக்கும் எச்சி ஊறும். நெல்லிக்காய் தொக்கு கூட நம்ம சேனலில் இருக்குது. இது இந்த நெல்லிக்காய் ஆவக்காய் போட்டு பாருங்களேன், நீங்கள் நிச்சயமாகவே ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.